வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு வாங்க, கதறதை பாருங்க. இதே போல முதல்ல பார்த்துட்டு வாங்களேன். பார்த்தீங்களா? ஐயோ அம்மா கொல்றாங்களே. இதே போல இங்க தமிழ்நாட்டில் சிஎம் உள்ளார போறாரு ஒரு மாசத்துக்கு. அவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதுக்காக சொல்றேன், உள்ளார போனா எல்லாரும் அன்னைக்கு வந்து கோயில்ல பூஜையே போடுவாங்க. ஏன்னா ஒரு பெரிய அசுரன் அழிஞ்ச மாதிரி. ஏன்னா இங்க அப்படிப்பட்ட ஒரு கொள்ளை நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வரி ஆதாரங்கள் ஏதாவது ஒரு நலத்திட்டங்களுக்கு யூஸ் ஆக வேண்டியது ஒரு குடும்பத்துக்கே கொள்ளையடிச்சு போய் சேர்ந்துட்டு இருக்கு. அவ்வளோ பணம். ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் வந்து சேல்ஸ் ஆகுதுன்னு சொல்லி இவங்க திமுக காரங்க சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பா அதுவே வந்து ஒரு ப்ராடா தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். அந்த ஒரு கோடியிலையும் சொல்றேன், நாற்பது பர்சன்ட்ன்றாங்க. அதாவது நாற்பது பர்சன்ட் தான் கணக்கு காட்டுதுன்றாங்க, அறுபது பர்சன்ட் ஒரு சில பேர் கணக்கு காட்டுதுன்றாங்க, ஐம்பது பர்சன்ட் கணக்கு காட்டுதுன்றாங்க. அதெல்லாம் விடுங்க, நாற்பது பர்சன்ட் கணக்கு காட்டலை அப்படின்னாலே ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் ஒரு பாட்டுக்கு அவங்க அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் கோடி வருஷ, அதாவது நம்ம வருஷத்துக்கே வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கோடி தான் வந்து இந்த டாஸ்மாக்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இங்க நடக்கிறது என்ன, ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் கோடி அவங்க குடும்பத்துக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் கொள்ளை குடும்பம். இதை வந்து கண்டுபிடிக்கவும் முடியாது. எப்படி எடுத்திருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. அந்த பணத்தை எங்கேயாவது இப்ப கொஞ்சம் இருக்கும், அதை முடக்கலாம். ஈடியால வந்து அதைத்தான் செய்ய முடியும்.
அந்த பணத்தை முடக்கிக்கலாம், அந்த சொத்தை பறிமுதல் பண்ணி வச்சுக்கலாம், அந்த சொத்தை முடக்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஜெகத் ரட்சகன்ட்டு இப்போ தொள்ளாயிரத்தி எழுபது கோடி என்னமோ ஒரு டைம் இப்போ வந்து இது பண்ணாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் கிடைக்குமே தவிர ஏதாவது பணம் இவ்வளோ பணத்தை வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து முடக்கி வச்சிருக்கோம், ஃபைனை போட்டு வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய கவலை இல்லை. லட்ச லட்சமா அடிக்கிறாங்க, லட்சம்னா லட்சம் லட்சம் கோடியா அடிச்சு வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் கோடினா கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு மாசத்துக்கே ஒரு லட்சத்துக்கு மேல ஒரு லட்சம் கோடிக்கு மேல அடிக்கிறாங்க. ஒரு லட்சம் கோடிக்கு மேல அடிச்சா என்ன கணக்கு, என்ன கதை? மக்களே சிந்திங்க. இந்த திராவிட மாடல் கொள்ளையடிக்கிறதுக்காகவே இந்த அரசு நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதுக்குத்தான் ஒரு அமைச்சர் வந்து பல கட்சிகளை தாவி இப்ப திமுகவுல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு, தியாகி ஆயிட்டாரு. இப்ப அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே தியாகி ஆயிட்டாரு. ஏன்னா அவர் தான் இந்த திமுகவுக்கு தியாகத்தின் சுடர். இருக்க டாஸ்மார்க்ல வரக்கூடிய கொள்ளைய வரியை வந்து ஏய்ப்பு பண்ணி கொள்ளையடிச்சு அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல முழுமையா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப அந்த எலெக்ஷன் நேரத்துல பணத்தை யாரும் வந்து கொண்டு போக முடியாத அளவுக்கு இந்த தேர்தல் பறக்கும் படைகள் வந்து பிடிப்பாங்க. எப்படி அந்த வியாபாரத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு போவாங்க பாருங்க, அவன்கிட்ட பிடுங்குவாங்க. ஒரு ஆடு வாங்குறதுக்கு போவான், ஒரு மாடு வாங்குறதுக்கு போவான், ஒரு விவசாயத்துக்கு ஏதோ ஒரு இது வாங்குறதுக்கு போவான், ஒரு வியாபாரி காய்கறி வாங்குறதுக்கு போவான், அவங்கிட்ட எல்லாம் பிடுங்குவானுங்க. ஆனா இவங்க அப்படியா கொண்டு போறாங்க. ஒயின் ஷாப்ல ஒவ்வொரு ஒயின் ஷாப்லயும் ஒரு நாளைக்கு எவ்வளவு சேல்ஸ், அதை வந்து அங்க லோக்கல்ல எவனையா வச்சு வாங்கிட்டு போயாச்சுன்னா முடிஞ்சுது. இவங்க சென்னையில இவங்க கட்ட போறாங்க, ஹெட் ஆபீஸ்ல நாற்பது பர்சன்ட் தானே கட்ட போறாங்க, மீதி எல்லாம் கொள்ளை தானே. முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் டிஃப்ரெண்டா இங்க வந்து பணத்தெல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து முடியாதுன்னு சொல்லுது. இப்ப தேர்தல் பறக்கும் பட முழுக்க முழுக்க ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் போட்டா கூடி அவங்க காசு கொடுத்துருவாங்க. அவங்களால முடியும், செய்யறதுக்கு முடியும். ஏன்னா இவ்வளவு திட்டங்கள் இருக்கு, எல்லா இடத்துலயும் டாஸ்மார்க் இருக்கா? அந்த டாஸ்மார்க்ல வரக்கூடிய பணத்தை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் சேவ் பண்ணிடுவாங்க. என்ன இதுதான் நடக்க போகுது. மக்களுக்கு பணப்பட்டுவாடா சிறப்பா நடக்கும், யாராலையும் தடுக்கவே முடியாது. இந்த திமுக அரசு பணத்தினால வென்று வரும்னா அதை தடுக்கவே முடியாது. ஏன்னா பத்து பெர்சன்ட் ஓட்டு வந்து காசுக்காக மட்டும்தான். காசை விற்கிறவன் இருக்கான்ல, ஓட்டு ஓட்டை காசுக்காக விற்கிறவன் இருக்கான் தெரியுமா, தன்மானத்தை விற்கிறவன் இருக்கான் தெரியுமா, அந்த தன்மானத்தை விற்கிறவன் இருக்கான். அந்த விசிகா இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லிட்டு ஒருத்தன் கட்சி வச்சுக்கிட்டு இருக்கானே, அப்படிப்பட்டவன் இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து காசுகளை தான் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஓட்டுகளை வாங்கி தான் இந்த திமுகவை வந்து ஜெயிக்க வைக்கிறது. ஏன்னா இதுக்காக தான் அந்த கைகுலா போட்டு வச்சிருக்கிறது திருமாவளவனை இந்த திமுக அரசு. இல்லைன்னா இவங்களெல்லாம் வச்சு ஒரு ரவுடி கட்சின்றது வந்து திமுகவுக்கும் தெரியும், அவனுங்க பண்றது எல்லாம் அடாவடித்தனன்றது திமுகவுக்கு தெரியும். ஏன் கூட வச்சிருக்காங்கன்னா அங்கதான் ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, பாமர மக்கள், இந்த கிராமத்துல ஒண்ணுமே அறியாத மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள ஓட்டு போட வச்சு இவங்க ஜெயிச்சு கொலை, அதாவது கொள்ளையோ கொள்ளை அடிக்கிறதுக்காக இந்த திருமாவளவனை கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு. அவங்கள விட மாட்டாங்க. நீங்க என்ன சீட்டு சீட்டு ஒரு பத்து சீட்டு இருபது பீஸ், அதாவது எப்படின்னா டபுள் டிஜிட்டல்ல இந்த டைம் வந்து திருமாவளவன் வந்து சீட்டு கேட்பாரு. ஆனா அவங்க டபுள் டிஜிட்டல்ல கொடுக்குறாங்களே இல்லையோ, பணத்தை கொடுத்துருவாங்க. பணத்தை கொடுத்து அவங்கள வந்து விலைக்கு வாங்கி அவங்கள வந்து உள்ளார கைக்குள்ளார வச்சுப்பாங்க. நிச்சயமா அவங்கள வச்சு ஜெயிப்பாங்க. ஆனா இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் இந்த நம்ம காமராஜர் தாத்தன் காமராஜர் வந்து அந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கா இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்மளாம் வெக்கப்படணும். ஏன்னா அவ்வளோ கீழ்த்தனமான தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அந்த காங்கிரஸ் கட்சி. இந்த இப்ப செல்வ பெருந்தகைன்னு இருக்கான், இருக்கிறதுலே கேடு கெட்ட ஒன்னா நம்பர். ஏன்னா இவனும் இந்த ஸ்டாலினை போயிட்டு காமராஜர் ஆட்சின்னு எல்லாம் சொல்றானுங்க, எந்த ஒரு ஒரு மறுப்பும் பேசல. இதே கட்சியில இளங்கோவனே சொன்னாரு காமராஜர் ஆட்சி அப்படின்னு. அப்படிப்பட்ட இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன தெரியும்? திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன முரண்பாடு இருந்துச்சு? நம்ம காமராஜரை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி இவனுங்க ஆட்சிக்கு வந்தானுங்க, எப்படி வீழ்த்தினானுங்கன்றது இவனுங்களுக்கு தெரியுமா? தெரியும். இவனுங்களுக்கு இப்ப தேவை கொள்ளை அடிக்கிற கூட்டத்து கூட இருந்து நாமளும் இருக்கிற வரைக்கும் கொள்ளை அடிச்சுக்கணும், அவ்வளவுதான். இங்க நாட்டுல நடக்கிறது என்ன? இந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டுக்காக ஒரே சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப இந்த விஜய் வந்து குல்லா போட்டுக்கிட்டு நடிக்கிறான். அங்க போயிட்டு முஸ்லீம் மாதிரி குல்லா போட்டுக்கிட்டு அங்க போய் அந்த இந்த கஞ்சி குடிக்கிறானா, கஞ்சியை குடிச்சிட்டு அங்க போயிட்டு நான் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போஸ்டர் போடுறான். அதுக்கு முன்னாடி உதயநிதி ஒரு சைடு போஸ்டர் போடுறாரு, ஸ்டாலின் ஒரு சைடு போஸ்டர் போடுறாரு. ஆனா அந்த இஸ்லாமிய மக்களை எத்தனை பேர் தாண்டா கூறு போடுவீங்க? இந்துக்களுக்கு இந்துக்களுடைய ஓட்டு போதும், பாஜகவுக்கு இந்துக்களுடைய ஓட்டு போதும், யாரும் தேவையில்லை. ஆனா அத்தனை பேரும் திமுகவை வீழ்த்தணும்னா ஒன்றிணையணும். சீமான் அவர்களுக்கும் நான் கேட்கிறேன், சீமான் அவர்களும் நம்ம திமுக திராவிட கட்சிக்கு திமுகவை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒன்றிணையணும். அதிமுக கூடயோ பிஜேபி கூடயோ ஏதாவது ஒண்ணுல உங்களுடைய விட்டு கொடுத்து நீங்க வந்து ஒன்றிணைஞ்சு உங்களுக்கான ஒரு கட்சிக்கு ஒரு நாலு சீட்டை வந்து எம்எல்ஏ ஆக்குங்க. நீங்க பத்து சீட் எடுத்தா கூட நீங்க ஜெயிப்பீங்க, பத்து சீட்டு வாங்கினாலும் ஜெயிக்க தான் செய்வீங்க, இல்லைன்ட்டு இல்லை. ஆனா அத்தனை சீட்டு எம்எல்ஏ ஆகிட்டு உங்களுக்கான ஒரு தமிழ் தே தமிழுக்கான ஒரு உரிமையை வந்து நீங்க வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு அதாவது நம்ம விட்டு கொடுத்து ஒருத்தவங்க கூட கூட்டணியா போறோம், அவ்வளவுதான். மற்றபடி அதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நாங்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஏன்னா சீமானவர்களை வந்து நாங்க வந்து நிறைய இதுல விமர்சனம் பண்ணியிருக்கேன், நிறைய இதுல அவங்கள வந்து வாழ்த்துவோம்னு சொல்லியிருக்கேன் வீடியோவில். ஆனா நீங்க வந்து ஒரு நிலைப்பாடுல அந்த தனிச்சு போட்டியிடுறதுன்னு இருக்கீங்க. ஆனா அந்த நிலைப்பாடை மட்டும் மாத்திக்கிட்டு இப்ப திமுக கட்சியை அகற்றணும், அந்த ஆட்சியை காலி பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைஞ்சு இந்த ஆட்சியை காலி பண்ணணும். இந்த விஜய் அவர்கள் வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டை பிரிச்சுடுவாரு என்ன, அதனால கிறிஸ்தவர்கள் ஓட்டும் பிரிஞ்சிடும், விஜய் தான். அது இப்ப அந்த திமுகவுக்கு அந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து எப்படினாலும் குறையும். அந்த சமயத்துல நம்ம எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த திமுகவை வீழ்த்தினா திமுகவை காலி பண்ணலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அத்தனை பேர் ஊழல்வாதிங்க, அத்தனை பேர் ஜெயிலுக்கு போக போறாங்க. அத்தனை பேரும் ஆட்சியில இருந்தாச்சுன்னா ஜெயிலுக்கு போக முடியும். ஏன்னா பொன்முடி தண்டனை வாங்கியாச்சு, ஜெயிலுக்கு போயிருக்கானா? என்னெல்லாம் தண்டனை வாங்கினா கூட ஜெயிலுக்கு அனுப்ப முடியல இவங்கள. அந்த அளவுக்கு கொலை காசு வக்கீலுங்களுக்கு எத்தனை கோடி ரூபா கொடுத்தாது அவங்கள வந்து வெளியே இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. நீதிமன்றம் அந்த வசதி இல்லாதவங்களுக்கு தண்டனையை வந்து கொடுத்தா உடனே உளுத்தி போடுறாங்க. ஆனா இப்ப என்ன, இவங்களுக்கு தண்டனை வாங்கியாச்சு, தண்டனை கொடுத்துட்டீங்க, ஏன் நிறைவேற்ற உங்களால முடியல? ஏன்னா அவன் பணக்காரன். என்ன ஏழை எளிய மக்கள்லாம் நீதிமன்றத்துக்கும் ஒரு இழிச்சவாய்த்தனமா தான் இருக்கு. நீதிமன்றம்லாம் இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு வந்து நீதிமன்றம் தேவையில்லை. பணக்காரனுக்கு தான் எல்லா சலுகையும் கொடுப்பீங்க அப்படின்னா நீதிமன்றம் எதுக்கு? இவர்களுக்கு தண்டனையை நிறுத்தி வைக்கிறது எப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க? அதுக்கு நீங்க எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டீங்களா? நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? இந்த பாஜக மேல இடம் இருக்கு, என்னதான் பண்றீங்க? இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி இங்க நடந்துட்டு இருக்கு. திமுக இந்த திமுக ஆட்சியை வந்து முழுக்க முழுக்க இந்த தமிழர்களுக்கு விரோதமான ஆட்சி, தமிழர்களுக்கான ஆட்சி இல்ல, தமிழ மக்களையே வந்து இந்த கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கோடி ரூபாய் அடிக்கிறானுங்க. இந்த மும்மொழியை சொல்லி இதை மடமாத்தி நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து இங்க இன்னைக்கு சட்டசபையில அங்க பாராளுமன்றத்துல கனிமொழி அவர்கள் மும்மொழி பெருசா பீத்திக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அங்க அங்க வந்து திமுக கட்சிக்காரனே பொய்யா பேசுறவதான் அப்படின்னு இருக்காங்க. ஆனா இங்க என்ன நியூஸ் போடுறாங்க, தமிழ் தமிழர்கள் வந்து பொய்யானவர்கள்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இங்க போடுறாங்க நியூஸ். இவனுங்க திமுக காரன் எப்பவுமே பொய்கள்ல வாழ்ந்து பொய்கள்ல புரண்டு கொள்ளையடிச்சு திருட்டுத்தனத்திலே வாழ்ந்தவனுங்க. ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு என்னைக்கு உள்ளார போறாங்களோ அன்னைக்கு தான் மக்கள் தீபாவளி மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க இந்த தமிழ்நாட்டுல.